Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற The Chennai silk தாங்க வந்திருக்கோம். இப்போ முகூர்த்த சீசன் போயிட்டு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீஸ் பார்க்க போறீங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணுவீங்க. அட்டகாசமான சாரீஸ். எப்படிடா இந்த சாரீஸ் இந்த பிரைஸ்க்கு கொடுக்குறாங்கன்னு நிஜமா என்னால நம்ப முடியல. வெறும் 1000 ருபீஸ்க்கு அட்டகாசமான சாரீஸ்ங்க. இது எல்லாமே நீங்க கிஃப்டா வாங்கி கொடுக்குற மாதிரி அட்டகாசமான சாரீஸ். ஸோ வாங்க பார்க்கலாம். இது வந்து ஸ்பெஷல் ஆஃபர்ல நம்ம சென்னை சில்க்ல போட்டிருக்காங்க இப்போ முகூர்த்தத்துக்காக. அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க எதை எடுத்தாலும் வெறும் 995 மட்டும் தாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க. அப்படியே பாக்குறதுக்கு ஒரிஜினல் சில்க் சாரி மாதிரியே இருந்ததுங்க. நீங்க ஒரிஜினல்ல சில்க் மார்க் வச்ச சாரி வாங்குனீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நேச்சுரலா இருந்துச்சு. எனக்கு நிஜமா ஆச்சரியமா இருந்தது. அந்த கலர்ஸ் ஆகட்டும், அந்த ஃபினிஷ் ஆகட்டும், முக்கியமா அந்த டிசைன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருந்துச்சு. நிஜமா 995க்கு இது செம செம செம்ம வர்த் மஸ்ட் பை சாரி அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா பார்க்காம போகாதீங்க. இது எல்லாமே நம்ம சென்னை சில்கோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிற சாரீஸ் தான் இப்போ நம்ம காட்டுறது. பியூட்டிஃபுல்லான ஒரு என்ன சொல்றது, ஒரு ரெட் மரூன் வித் உங்களுக்கு அழகான பிங்க் அண்ட் கிரீன் பாருங்க. மூணு கலர் இதுல ஜாயின் பண்ணியிருக்காங்க. பல்லு ஒரு கலர், பார்டர் ஒரு கலர், பாடி ஒரு கலர். பாடியிலுமே அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா அப்படி ரொம்ப அழகா இருந்தது. பார்க்க அந்த ஒரிஜினல் சில்க்ல இருக்கிற மாதிரி அழகான கலெக்ஷன் தான். இன்னைக்கு காட்ட போற எல்லாமே அட்டகாசமான கலெக்ஷன். அடுத்த அழகான ஆஷ் கலர்ல நீங்க பாக்குறீங்க. ஆஷ் கலர்ல உங்களுக்கு அழகா ட்ரீ போட்ட மாதிரி டிசைன். ஆஷ் கலர் வித் உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு பிரிக் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு. அந்த பாடி ஃபுல்லாவே ஒரு மாதிரி அந்த ட்ரீ மாதிரி ஒரு ஜரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் சொல்ல வார்த்தையே இல்லை. இது ஒரு பார்டர்லெஸ் சாரீங்க. 995 தான். இது ஒன்று எது எடுத்தீங்கனாலும் 995 தான். கண்ணை மூடிட்டு நீங்கள் எடுத்துட்டு போகலாம். ஸோ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. சில சாரியில உங்களுக்கு பார்டர் வரும், சில சாரியில பார்டர் வராது. எல்லாமே ஆனால் அழகா இருக்கு. எல்லாமே ரொம்ப யூனிக்கான கலர்ஸ் தான் நீ காட்டுறேன். அடுத்தது இந்த இன்னைக்கு பார்த்த சாரிலேயே என்னோட ரொம்ப ரொம்ப மோஸ்ட் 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 ஃபேவரட்னா இந்த சாரி தாங்க. இதை நான் பார்க்கும் போதே ஒருத்தவங்க என் கையிலேருந்து வாங்கிட்டாங்க, எனக்கு வேணும்னு. அந்த கலர் காம்பினேஷன் பாருங்க. நீங்க எதிர்பார்த்திருக்காத ஒரு கலர் காம்பினேஷன். டபுள் சைட் பார்டரோட, பாடி ஃபுல்லா புட்டாவோட, டபுள் ஷேடு டூ டோனோட. இது என்ன கலர்னு நிஜமா எனக்கு தெரியல. ஒரு கிரீன் அண்ட் ஒரு ப்ரௌன் ஷேடோட நல்ல கிராண்டான பல்லு, நல்ல பிஸ்தா கிரீன்ல உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் பிஸ்தா கிரீன்ல வரும். இந்த காம்பினேஷன் நீங்க பட்டுல கூட எடுத்திருக்க மாட்டீங்க. அவ்வளோ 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 பியூட்டிஃபுல்லுங்க. சான்ஸே இல்லை. பாருங்க, என் கையிலேருந்து உடனே ஒருத்தவங்க இழுத்துட்டாங்க. நான் ஓப்பன் பண்ணி பார்க்க பார்க்க நீங்கள் பார்க்குறீங்களா வாங்குறீங்களான்னு கேட்டாங்க. இல்லைங்க நாங்கள் வாங்கலை, நீங்கள் வேணா எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன். சரியாக கூட உங்களுக்கு நான் காட்ட முடியல, அவங்க வாங்கிட்டாங்க. அடுத்தது இந்த பட்டர்ஃப்ளை சாரி. இது அதை விட சான்ஸே இல்லைங்க. ஒரு டிஸ்டம்பர் க்ரீனில் ஃபுல்லாக பட்டர்ஃப்ளைஸ் ஆர் ஃப்ளவர்ஸாக, எனக்கு பட்டர்ஃப்ளை மாதிரி தான் தெரிஞ்சுது.
ஸோ பட்டர்ஃப்ளைஸில் இங்கே பாருங்கள் காம்பினேஷன், வாய்ப்பே இல்லைங்க. இந்த சாரீ அழகான டிஸ்டம்பர் க்ரீன் வித் டார்க் ஒரு மரூன் ஒரு ப்ரௌன் ஒரு என்ன சொல்கிறது ஒரு ரெட், எப்படி வேணால் சொல்லலாம், மரூன் அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன். ஆனால் ரொம்ப புதுசான ஒரு காம்பினேஷன், இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு காம்பினேஷனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு நிஜமாக. எப்படிடா இந்த சாரீலாம் இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னு நான் நிறைய வாட்டி செக் பண்ணிட்டேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த சாரீ சாஃப்டாக வேற இருந்தது. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கம்மினா சாரீ கொஞ்சம் மொட மொடன்னு தெரியும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இது அவ்வளோ சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறது. அடுத்தது பாருங்க, அழகான ஆஷ் கலர்ல உங்களுக்கு பாடி ஃபுல்லாக புட்டாஸ், டபுள் சைட் பார்டர், அழகான மினிமம் பார்டர் கொடுத்து அதுக்கான பல்லு பாருங்க க்ரீனில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட், எல்லாமே கான்ட்ராஸ்டான உங்களுக்கு ஒரு பல்லு கொடுத்து செம்ம டக்கரான சாரீஸுங்க. நான் சொல்ல வார்த்தையே இல்லை, என்ன எப்படி டிஸ்கிரைப் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. பட் எனிவே உங்களுக்கு எப்படியாவது நான் வந்து இது உங்ககிட்ட வந்து சேர்க்கணும், எப்படியாவது இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லணும். அதுக்காக தான் இவ்வளோ டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஓவர் ஹைப் அப்படின்லாம் நீங்கள் சொல்லி யோசிக்காதீங்க. இவ்வளோ ஹைப் நான் கொடுக்குறேன்னா நான் நிஜமாக இருந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு நான் உங்களுக்கு ஹைப் கொடுப்பேன். எனக்கு நிஜமாக இது எல்லாமே ஃபேவரட் ஆயிடுச்சுங்க. இதில் வந்து ஆக்சுவலி எனக்கே ஒன்று எடுத்தால் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துச்சு. பட் எனக்கு இப்போதைக்கு எடுக்கக்கூடிய நீடு இல்லாதனால நான் எடுக்கலை. நீடு இருந்தால் கண்டிப்பாக எடுத்திருப்பேன். அடுத்து இந்த கலர் பாருங்கள், ஆனியன் பிங்க்னா ஆனியன் பிங்க், பக்கா ஆனியன் பிங்க்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஜரி பேட்டர்ன் அண்ட் அதுக்கு கான்ட்ராஸ்டாக க்ரீனில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷன்லாம் நீங்கள் பட்டு சாரியில் கூட பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. அவ்வளோ அழகான கலர் காம்பினேஷன், நல்ல கிராண்டான சாரி. இது வந்து பார்டர்லெஸ் சாரி, உங்களுக்கு பார்டர் இருக்காது. அதுக்கு பதிலாக உங்களுக்கு பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரி ஒர்க் அண்ட் கிராண்ட் பல்லு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க சாரி. இந்த ப்ரைஸ்க்கு சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருக்குது. நான் மடிக்கும் போதே அந்த சாஃப்ட்னஸ் கூட உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் ரொம்ப ஸ்லோவாகவே மடிக்கிறேன், ஏன்னா அது வந்து சீக்கிரமாக கசங்குது அப்படின்னு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அடுத்தது பாருங்களேன், நான் இந்த சாரி காட்டுற பாருங்க. இதெல்லாம் இந்த டூ டோன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. லாஸ்ட்டாக நான் ஃபைனலாக பார்க்கும்போது இதுவுமே ஒரு டூ டோன், ஒரு மாதிரி ப்ரௌன் அண்ட் ஒரு மெஜந்தா ஒரு டூ டோனில். ஐயோ சான்ஸே இல்லைங்க. இந்த சாரி கலர் காம்பினேஷன்லாம் இது வரைக்கும் நானே பார்த்துருக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். மேலே அந்த பார்டர் பாருங்களேன், ஸ்கொயர் டைப்பில். இங்கே பாருங்க எவ்வளோ அழகான ஒரு சாரி, சான்ஸே இல்லைங்க. நல்ல மெஜந்தால உங்களுக்கு பல்லு ஃபுல்லாக கிராண்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலர் காம்பினேஷன் தாங்க அதில் ஹைலைட் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல ப்ரௌன் வித் மெஜந்தாங்க. இந்த கலர் காம்பினேஷன்லாம் நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் தேடினாலும் உங்களுக்கு கிடைக்காது. கிடைக்கிறப்ப நம்ம வாங்கிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு கலர் காம்பினேஷன் அவ்வளோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா இருக்குது. பட் நான் என்னால் வந்து ஒரு 7 மினிட்ஸ் 8 மினிட்ஸில் என்னால் எவ்வளோ காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இனிமேல் நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் நீங்கள் வேறு சிட்டிஸில் இருந்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் ரைட் சைடு உங்களுக்கு ஒரு நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது மூலியமாக நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்த சாரி யூஷுவல் காம்பினேஷன், ஆனால் ரொம்ப அழகான காம்பினேஷனுங்க. பட் யூஷுவல் காம்பினேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா க்ரீன் வித் ஒரு ஃபேண்டா. பட் இதுவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்ல ஒரு English green or pista green with உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேண்டால கிராண்டான ஒரு சாரி அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்களேன், எவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்குன்னு. நல்லா இருந்துச்சுங்க சாரி நிஜமாக. டபுள் சைட் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஜரி பேட்டர்ன் போட்டு பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அந்த புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது நிஜமாக சாரி, அட்டகாசமாக இருந்துச்சு. பட் எனக்கு என்ன அப்படின்னா, இது வந்து நம்ம யூஷுவல் நிறைய இந்த மாதிரி காம்பினேஷன் நான் பார்த்துருக்கேன். அதனால பெருசாக எனக்கு வந்து இது வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரல. மற்ற சாரியெல்லாம் நான் காட்டினதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. அவ்வளோ அழகழகான சாரீஸ், ரொம்ப அழகாக இருக்குங்க நிஜமாக. நீங்கள் வந்து இப்போ உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்க, இல்லை கல்யாணம் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் சாரீஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தூரம் போனாலும் இந்த மாதிரி சாரீஸ் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக ஒன்ஸ், அட்லீஸ்ட் ஒன்ஸ் வந்து நீங்கள் சென்னை சில்க் விசிட் பண்ணுங்கள், வாங்காமல் போக மாட்டீங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து பாருங்கள், டார்க் பீச். அப்பா, சான்ஸே இல்லை, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். வித் க்ரீன் கலர் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க, கிராண்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. இது ஒரு பார்டர்லெஸ் சாரீ தான். பாடி ஃபுல்லாக அங்கங்கே உங்களுக்கு சரி பேட்டர்ன் மாதிரி கொடுத்து பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா அப்படியே பார்க்க ராயலாகவும் இருக்கும். நிறைய சாரீஸ் பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்ச எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.